காய்ஸ், இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு ஃபுல் வில்லேஜ் இருக்குது. ஏன்னா அந்த வில்லேஜில் எல்லா வசதிகளுமே இருக்குது, வீடு இருக்குது, ஸ்கூல் இருக்குது, கோவில் எல்லாமே இருக்குது. ஆனால் அங்கே இல்லாத விஷயம் என்னென்னா மக்கள். ஸோ இந்த வில்லேஜில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி அங்கே இருந்த மக்கள் சடனாக டிஸப்பியர் ஆகியிருக்காங்க, இல்லைன்னா கை விட்டுட்டு போயிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இதுக்கான காரணம் என்ன? அந்த வில்லேஜில் ஏதாவது ஒரு டிசீஸ் பரவிச்சா, அப்படியும் இல்லைன்னா யுத்தமா, இல்லைன்னா அந்த இடம் ஒரு கர்ஸ்டான இடமா? ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா ஹிஸ்ட்ரியில் மிஸ்டீரியஸ்லி கைவிடப்பட்ட சில வில்லேஜஸை பற்றி. ஸோ இந்த கிராமங்களுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்ட்ரியும் ஷொக்கிங்கான உண்மையும் இருக்குது. ஸோ அதெல்லாம் என்னென்னு நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதலாவது நம்ம பார்க்க போகிற கிராமம் பார்த்தீங்கன்னா பிளைமத்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம். ஸோ இந்த இடம் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தீவோட முக்கிய நகரமாக இருந்திருக்குது. அரசு அலுவலகங்கள், வீடுகள், கடைகள், பள்ளிகள் இது எல்லாமே இங்கே இருந்திருக்கு. ஆனால் 1995ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த தீவுல ஒரு மலை திடீர்னு வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த மலையிலிருந்து தீச்சாறு, சாம்பல், மூச்சு விட முடியாத விஷ வாயு இது எல்லாமே வெளியே வந்திருக்கு. வானமே இருண்ட மாதிரி அந்த நாள் இருந்திருக்கு. ஸோ மக்களோட கண் முன்னாடியே அவங்களோட வீடுகள் எல்லாம் மண்ணுக்குள்ள புதைய ஆரம்பிச்சிருக்கு. மக்களுக்கு அவங்களோட பொருட்களை எடுத்துக்க கூட நேரம் கிடைக்கலன்னு சொல்லலாம். உயிரை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக முழு கிராமமும் ஒரே நேரத்தை காலியாகி இருக்குது. ஸோ அந்த நாளுக்கு அப்புறமா யாருமே அங்க திரும்பி வரலன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா ஒரடூர் சுருக்லான்னு சொல்லக்கூடிய ஒரு வில்லேஜ், இது பிரான்ஸ்ல இருக்குது. இந்த வில்லேஜோட கதை பார்த்தீங்கன்னா மற்ற வில்லேஜோட கதைகளை விட ரொம்பவே ஒரு கவலையான கதைன்னு சொல்லலாம். ஸோ இந்த கிராமம் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டில் இருந்திருக்குது. 1944ஆம் ஆண்டு உலக போர் நடந்த காலத்துல ஒரு நாள் திடீர்னு ஆயுதம் வச்சிருந்த படை வீரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்துக்குள்ள வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க யாரையுமே கேட்கல, யாரையுமே தப்பிக்க விடலைன்னு சொல்லப்படுது. ஆண்கள், பெண்கள், சின்ன சின்ன குழந்தைகளை கூட அவங்க கொண்டிருக்காங்க. ஸோ அந்த நாள்ல அந்த கிராமத்தோட சேர்த்து அந்த இருந்த மக்களுமே உயிரிழந்திருக்காங்க. வீடுகள் எல்லாம் எரிக்கப்பட்டுச்சு, வீடுகள் எல்லாம் சாம்பல் ஆகிச்சு, முழு கிராமமுமே ஒரே நாளா அழிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். இன்னைக்கு அந்த இடம் அப்படியே விட்டு வைக்கப்பட்டிருக்கு. அந்த வீடுகள் எல்லாம் சிதைஞ்ச நிலையில, பழைய கடிகாரங்கள் எல்லாம் நின்ன இடத்துலயே பொருட்கள் எல்லாம் தூக்கி எறியப்பட்ட மாதிரியே இருக்குது. ஸோ இந்த இடம் நமக்கு ஒரு விஷயத்த சொல்லுது, போரால மனித வாழ்க்கை எவ்வளவு பயங்கரமா அழியும்னு காட்டுறதா இந்த கிராமம் இருக்குது. அதுக்கப்புறமா ஹஷினிமான்னு சொல்லக்கூடிய ஒரு வில்லேஜ். ஒரு காலத்துல இந்த கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா சுரங்க வேலைகள் நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனாலே ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த வேலையை நம்பித்தான் அந்த கிராமத்துல வந்து அவங்க வீடு கட்டுறாங்க, அண்ட் அங்கவே அவங்களோட வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அங்கே ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ்னு சொல்லி அந்த கிராமமே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆக தொடங்குது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சுரங்கங்கள் எல்லாம் மூடப்படுது. ஸோ அதனால் அவங்களுக்கு வேலை இல்லாமல் போகுது. ஏன்னா எல்லாருமே அந்த வேலையை மட்டும் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அந்த கிராமத்தில். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வேலை இல்லாததால வருமானமும் இல்லாமல் போகுது. ஏன்னா அவங்களுக்கு உணவுக்கும் கஷ்டம் வருது. அதுக்கப்புறம் மக்கள் ஒவ்வொருத்தராக வேறு இடங்களுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. வேலை கிடைக்குன்னு நம்பி இந்த கிராமத்தை விட்டு போக தொடங்குறாங்க. சில வருடங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிராமம் முழுவதுமாக காலியாகுது. வீடுகள் எல்லாம் அப்படியே இருக்குது, ஜன்னல்கள்லாம் உடைந்து போகுது, வாசல்கள் எல்லாம் திறந்தபடியே இருக்குது. யாரும் இல்லாத அந்த இடம் நேரம் நின்று போன மாதிரி அமைதியா சத்தம் இல்லாம இப்ப இருக்குதுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா லாஸ்டா நம்ம பார்க்க போற கிராமம் பார்த்தீங்கன்னா சேர்னோபில்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம். இது உலகத்தாலேயே மறக்க முடியாத ஒரு கிராமம்னு சொல்லலாம். ஸோ ஒரு நாள் பார்த்தீங்கன்னா திடீர்னு இங்கிருந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிலையிலிருந்து ஒரு மிகப்பெரிய விபத்து நடந்திருக்கு. ஸோ அந்த விபத்துக்கு அப்புறமா கண்ணுக்கு தெரியாத ஆனால் உடம்புக்குள்ளே போனால் விஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாயு முழு பகுதியிலையுமே பரவ ஆரம்பிக்குது. ஸோ அதனால அதை மக்களால் பார்க்க முடியாது, மனம் கூட அறிய முடியாமல் இருந்திருக்கு. ஆனால் அதை சுவாசிச்சா மனித உடலை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த இரவுலேயே அரசாங்கம் என்ன சொல்லுச்சுன்னா, உடனே இந்த இடத்தை விட்டு மக்கள் எல்லாருமே வெளியே போங்கன்னு சொல்லி, மக்கள் நினைச்சது என்னன்னா ஒரு சில நாள்களில் திரும்பவும் இதே வில்லேஜுக்கு வரலாம்னு சொல்லி. ஆனால் அந்த இரவு போன மக்கள் திரும்ப வரவே இல்லை இந்த வில்லேஜுக்குன்னு சொல்லலாம். வீடுகள் எல்லாம் அப்படியே இருக்குது, பள்ளி அறைகள் எல்லாம் காலியாக இருக்குது, விளையாட்டு பொம்மைகள் எல்லாம் தரையில இருக்குது. மனிதர்களே இல்லாத ஒரு உலகம் மாதிரி இப்போ அந்த இடம் ரொம்பவே சைலண்டாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட பல ரீசன்னால ஒவ்வொரு வில்லேஜுமே கைவிடப்பட்டு வந்திருக்கு. ஸோ இந்த வில்லேஜஸ் எல்லாம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, மனிதர்கள் ஒரு இடத்தை விட்டு போகலாம், ஆனால் அந்த மெமரிஸ் எப்பயுமே போகாதுன்னு சொல்லி ஒரு சைலண்டான பில்டிங்ஸ் கூட நமக்கு ஹிஸ்ட்ரியை சொல்லும்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.